உலகெங்கும் வாழும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு இனிய தமிழ் வணக்கங்கள். பேச்சு வழக்கில் நம் முன்னோர்கள் பல அறிவியல் நுட்பங்களை நமக்கு விட்டுட்டு போயிருக்காங்க. அதன் வரிசையில் பல தலைப்புகளை பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அந்த பழமொழி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பத்தோட 11 அத்தோட இது ஒன்று. பொதுவாக உதாரணத்திற்கு ஒரு வேலை செய்கிற இடத்துல பல திறமை மிக்க பேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதில் ஒருத்தர் திறமை இல்லாமல் இருப்பார். வேறு வழி இல்லாமல் அந்த முதலாளியும் அந்த திறமை இல்லாதவருக்கு வேலை கொடுப்பாரு. அப்போ பக்கத்தில் இருக்கவங்க கேட்பாங்க, என்னப்பா இந்த திறமை இல்லாத ஆளை வேலைக்கு சேர்த்துருக்கியே, இவர் எப்படிப்பா அந்த திறமையான இடத்துல இருப்பார், எப்படி வேலை செய்வார் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் கேட்பார். அதுக்கு அந்த முதலாளி சொல்லுவார், பத்தோட 11ப்பா அத்தோட இது ஒன்று இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த வரிகளிலே இந்த வார்த்தைக்கு பழமொழிக்கான அர்த்தம் நமக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைனாலும் நம்ம இது யதார்த்தமாக பயன்படுத்தக்கூடிய வரிகள் தான். இது நமக்கு பெருசாக இது இந்த விளக்கங்கள் கொடுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம முன்னோர்கள் இந்த பழமொழியில் பல அறிவியல் நுட்பங்களை புதைச்சி வச்சுட்டு போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி காயமே இது பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடா அப்படின்ட்டு ஒரு பழமொழி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது சித்தர் வாக்கு. அதாவது உடலானது பெருவாரியாக காற்றாலே நிரப்பப்பட்டுள்ளது என்பது இந்த பழமொழி வாயிலாக நமக்கு பொருள்படுகிறது. காற்றே உடம்பிற்கு பிரதானம் அப்படிங்கிறதையும் சொல்ல வந்திருக்காங்க. இப்போ நம்ம முன்னோர்கள் சொன்ன பழமொழியை இதோட ஒப்பீடு செய்வோம். அதுக்கு முன்னாடி இந்த உடம்பு தச வாயுக்களால் இயக்கப்படுது அப்படிங்கிறது பலருக்கு தெரிந்த விஷயமே. இந்த உடலை இயக்கக்கூடிய தசவாயுக்கள் என்னென்னு பார்ப்போம். பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன் ஆகிய தசவாயுக்களால் இந்த உடல் இயக்கப்படுகிறது அப்படிங்கிறது பலருக்கு தெரிந்த உண்மையே. அந்த பத்தோடு 11 அவங்க சொல்ல வந்த 10 இந்த 10 வாயுக்களை பற்றி தான். அப்போ 11ங்கிறது அவங்க எதை குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இந்த 10ஐயும் இயக்கிற அந்த உயிரை தான் 11ன்னு குறிப்பிடுறாங்க. இந்த தசவாயுக்களோட ஏற்ற இறக்கங்கள் தான் நோய்களுக்கான காரணிகள் என்று சித்தர்கள் சொன்னதாக செவிவெளி செய்தியாக நாம் கேள்விப்பட முடிகிறது. அது சரி, அத்தோட இது ஒன்றுன்னு அவங்க சொல்ல வந்தது எதுனா, இந்த 11ஐயும் அடங்கி இயங்கக்கூடிய இந்த உடலை அவங்க 11ன்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆக பத்தோட 11 அத்தோட இது ஒன்று அப்படிங்கிற பழமொழியில் நம்ம முன்னோர்கள் சூசகமாக மறைத்து வைத்த உடலியல் தத்துவத்தை, அறிவியலை நாம் இன்னைக்கு பார்த்தோம். இதை நீங்கள் அந்த பழமொழியோட பொருத்தி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புலப்படும். இது போன்ற பல தலைப்புகளில் பல பதிவுகளை பார்க்க உள்ளோம். மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.